ஏற்கனவே துபாய் போய் வாங்கிட்டு வந்த நிதியெல்லாம் வந்துருச்சா? இல்லை ஜப்பான் போயிட்டு வந்தார், சிங்கப்பூர் மலேசியாலாம் போயிட்டு வந்தார், அந்த நிதியெல்லாம் வந்துருச்சா?
இல்லை வரும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க.
எப்போ? நாலாயிரத்தி நானூறு கோடி ரூபா பேக்கேஜ் எங்கே போச்சு? பேக்கேஜ் ஆற்றுல போச்சு, கடல்ல போச்சு, எங்கே போச்சு? யார் யாருக்கு அடைப்பு இருக்குன்னா இடி வந்தால் தெரிஞ்சு போயிடும். தமிழ்நாட்டில் யார் யாருக்கு அடைப்பு இருக்குது?
இல்லை அவ்வளோ நேரம் டார்ச்சர் பண்ணி.
டிஎம்கேவுக்கு வரதுக்குள்ள வந்து பாதி பேர் உள்ள போவாங்க. ஆல்மோஸ்ட் பதிமூணு பேர் லிஸ்ட் இருக்காங்க. எல்லாம் ஊழல் பண்ண பேர் வழியே தான். உப்பு தின்னவன் தண்ணி குடிச்சே தானே சார் ஆகும். சீட்டுக்காக தான் வந்து நிற்பீங்கிறாங்க. சீட்டுக்காக அறிவாலய வாசல்ல பிச்சை எடுப்பீங்கன்னு சொல்கிறாங்க. இதை விட என்ன சார் வேணும் சார்? அவர் என்ன வேணா பேசுவார். நான் he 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 sir கட்சி கொள்கையை மீறி பேசிட்டாங்க இப்படியா சார் பேசுறது? அவர் பார்த்துக்குவாருன்னா அப்போ நீங்கள் எது கட்சி நடத்துறீங்க? பேசாமல் டிஎம்கேல சேர்ந்துருங்க எல்லாரும். bjp வளர்ந்து வந்தால் ஊழலுக்கு ஆபத்து சார். bjp வளர்ந்து வந்தால் ஊழல் பண்ணுறவனுக்கு ஆபத்து. அதனால பயப்படுறாங்க சார் அவங்க. இனி வரக்கூடிய தேர்தலில் பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு தொகுதியாவது கண்டிப்பாக ஜெயிப்போம் bjp.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. pesu tamizha pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய RAZORPay லிங்கை கிளிக் பண்ணுங்க. அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.
pesu tamizha pesu நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு விருந்தினர் தமிழக பாஜகவின் சமூக ஊடக பிரிவின் மாநில செயலாளர் திரு vivin baskaran அவர்கள். வணக்கம்.
வணக்கம் பிரதர்.
முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் ஸ்பெயின் போயிருக்கிறாங்க. அங்க நிறைய தொழில் நிறுவனங்களை வந்து சந்திக்கிறாங்க. இங்க இருக்கக்கூடிய நான் நம்ம நாட்டினுடைய வளம் இதெல்லாம் வந்து சொல்ல போறேன், இளைஞர்களுடைய எனர்ஜி எவ்வளவு இருக்கு எல்லாம் சொல்லி முதலீடுகளை ஈர்க்க போகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த பயணத்தை எப்படி பாக்குறீங்க?
அவர் ஜாலியாக டூர் போயிருக்கிறாரு. ஏற்கனவே துபாய் போய் வாங்கிட்டு வந்த நிதியெல்லாம் வந்துருச்சா? இல்லை ஜப்பான் போயிட்டு வந்தார், சிங்கப்பூர் மலேசியாலாம் போயிட்டு வந்தார், அந்த நிதியெல்லாம் வந்துருச்சா?
ம் இல்லை வரும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க.
எப்போ? இன்னொரு மூணு வருஷம் முடிஞ்சது பிரதர்.
ம் இல்லை நம்ம கேட்டோன்னா என்ன சொல்றாங்க, எல்லாமே வந்து லார்ஜர் ஸ்கேல் இண்டஸ்ட்ரீஸ் போனோம் உடனே வரும்போதேலாம் இண்டஸ்ட்ரியை கொண்டுட்டு வந்துட முடியாது.
இன்னும் ரெண்டு வருஷம் தான் இருக்குது.
அவங்க வந்து இங்கே ஆய்வு பண்ணுவாங்க, இடம் எங்கே சரியா இருக்குன்னு பார்ப்பாங்க, நம்ம அரசாங்கம் இந்தந்த இடம் சொல்லும். ஸோ அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. எல்லாம் முடிஞ்சு கண்டிப்பா இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் வரும் அப்படின்னு தான் சொல்றாங்க. போயிட்டு உடனே வரும்னு எதிர்பார்த்தா எப்படி சார்?
துபாய் துபாய் போயிட்டு வந்து ஒன்றரை வருஷத்துக்கு மேலே ஆகுதுல்ல உங்களுக்கு. இப்போ இவ்வளோ லாங் டேர்ம்னா அப்புறம் இதே முடிஞ்சிடும், அஞ்சு வருஷம் முடிஞ்சிரும்ல. இப்போ ஸ்பெயின் போய்க்கிறாரு, இப்போ லாங் டேர்ம் எடுத்தால் எலெக்ஷன் முடிஞ்சிரும்ல. அடுத்த எலெக்ஷன் முடிஞ்சால்
அதனால என்ன சார், நம்ம தமிழ்நாட்டுக்கு இந்தியாவுக்கு வந்தா பத்தாதா?
அதான் சொல்கிறேன். ஏற்கனவே எங்கள் தலைவர் சொன்னார், ஜப்பான் மலேசியா போயிட்டு வரும்போது இருபத்தெட்டு ட்ரெஸ் போட்டார்.
ம்
இப்போ ஒன்று கொஞ்சம் சேர்த்தி போடுவார், அவ்வளோதான். ஸ்பெயினை பொறுத்த வரைக்கும் அவங்க ஜாலியாக டூர் போய்க்கிறாங்க.
எங்க போனாலும் டூருன்னு தான் நம்ம சொல்றோம். துபாய் போயிருக்கப்பவும் டூருன்னு தான் சொன்னீங்க.
ஆமாம், டூர் டூர் போனால் டூர் போனால் டூருன்னு தானே சொல்லுவாங்க.
ஒரு இடத்துக்கு போனாலே டூரா சார்? எப்படி நீங்க சொல்றீங்க?
நீங்கள் நீங்கள் அங்கே போயிட்டு வந்தால் அந்த நிதி வரணுங்க. இப்போ modi போயிட்டு வந்தார், ஆப்பிள் கம்பெனி வந்ததா இல்லையா? இந்தியாவுக்குள்ளே வந்திருக்குல்ல.
ம்
இன்றைக்கி அவர் போயிட்டு வந்தால் அதுக்குண்டான அந்த ப்ராசஸ் நடக்குதுல்ல.
இவங்க போயிட்டு வந்ததுக்கு என்ன ப்ராசஸ் நடந்திருக்குன்னு கேட்குறேன்.
இல்ல அங்க யார் யாரை சந்திக்கிறாங்க அப்படிங்கிற போட்டோஸ்லாம் வருது.
சந்திக்கிறதெல்லாம் ஒரு விஷயமாங்க. நாங்கள் வாங்க, எங்களுடைய சீஃப் மினிஸ்டர் வராரு, வாங்க வந்து பார்த்துட்டு போங்க, கை கொடுங்கன்னா அதெல்லாம் ஒரு இதுவா
இல்ல சார், இப்போ முதலீட்டாளர்கள் மாநாடு நடந்துச்சு தானே, அதை நம்ம எல்லாரும் பார்த்தோம் தானே. அதுல எந்தெந்த கம்பெனிஸ் இருந்தவங்க வந்திருந்தாங்களா சார்? நிறைய பேர்.
சார்? அதில் எவ்வளோ ஃபேக்குன்னு எங்கள் தலைவர் சொல்லிட்டார். வரணும், வரவேற்கிறோம், இங்கே இருக்கிற இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கணும், கண்டிப்பாக நடக்கணும். ஆனால் எவ்வளோ நடந்திருக்கு எங்கள் தலைவர் கேட்டார்ல, ஏற்கனவே பண்ணவங்க முதலீடு பண்ணது பல வருஷமாக இருந்தது, அதை எல்லாம் சேர்த்து சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் கிடையாது. நீங்கள் இப்போ இனிமேல் என்ன பண்ண போகிறீங்க அதை சொல்லுங்கள். இப்போ துபாயில் போய் ஆறாயிரத்தி அறநூறு கோடி, ஜப்பான் சிங்கப்பூர் மலேசியா போய் ரெண்டாயிரத்தி எட்நூறு கோடி, இதெல்லாம் எங்கே? இப்போது ஒன்று உத்தரப்பிரதேசத்துலேருந்து ஒரு நாலு அதிகாரி வந்து இங்கே ஏசி ரூமில் ஒரு ஒரு லட்ச ரூபா செலவில் பத்தாயிரம் கோடி எடுத்துகிட்டு போயிட்டாங்க. நீங்கள் இங்கேருந்து ஸ்பெயினுக்கு போயிட்டு வர செலவு எவ்வளோ ஆகுது? பத்து கோடிக்கு பக்கம் ஆகுதுன்னு வச்சுக்கோங்க, மினிமமாக சொல்கிறேன் நான். குறைஞ்சபட்சம் ஒரு கோடியே ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன். அங்கேருந்து நீங்கள் எடுத்துகிட்டு வர தொகை எவ்வளவு? அங்கேருந்து இங்கே வந்து ஒரு லட்ச ரூபா செலவில் பத்தாயிரம் கோடி எடுத்துகிட்டு போயிட்டாங்க. இங்கே அவ்வளோ உலகம் இருக்குது
இப்ப எப்படினாலும் அவங்க யாரை சார் ஏமாத்த போறாங்க?
மக்களை.
எதுக்கு ஏமாத்தணும் மக்கள்?
நாங்கள் அங்கெல்லாம் போனோம், போய் சுற்றி பார்த்தோம், ஜாலியாக இருந்தோம்.
ம் இல்ல இப்போ யாரும் கேள்வி கேட்க போறது இல்ல. இங்க நடக்கிற பிரச்சனைகளுக்கு கண்டிப்பா முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களை கேள்வி கேட்பாங்க. சட்ட ஒழுங்கு பிரச்சனைனா கேள்வி கேட்பாங்க, வேற ஏதாவது பிரச்சனைனா கேள்வி கேட்பாங்க. நீங்க ஏன் வெளிநாட்டுக்கு போகல, போய் எங்களுக்கு முதலீடை வந்து ஏன் ஈர்த்துட்டு வரல அப்படிலாம் பெருசா யாரும் கேள்வி கேட்க போறது இல்லை. ஸோ ஏதோ கேட்கறாங்க பண்றாங்க அப்படின்னா அது வேற.
சார் போகிற காரணம் சொல்லணும்ல சார். இப்போ முதலமைச்சருக்கு இங்கே எவ்வளோ பிரச்சனை இருக்குது. இப்போ நீங்கள் நீங்கள் சொன்னீங்க தென் தமிழகத்தில் அவ்வளோ மழை, அவர் எங்கே இருந்தார்? அவர் டெல்லி போயிட்டார். போய் இந்தியாவுடைய பெரிய மிகப்பெரிய கூட்டணி ஐஎன்டிஏ புள்ளி வச்ச கூட்டணிக்கு போனார். என்னாச்சு இன்றைக்கி? அந்த கூட்டணியே எல்லாம் போச்சு. இப்போ ஸ்பெயின் போயிருக்கார்.
ம்
ஸ்பெயினே வந்து அதனுடைய பொருளாதாரத்தில் பின்தங்கி இருக்குது சார். அங்கே எங்கே போய் நீங்கள் போய் இப்போ இன்வெஸ்ட்மெண்ட் எடுத்து வருவீங்க? இன்றைக்கி அவங்களுடைய சூழ்நிலை அவ்வளோ மோசமாக இருக்குது. அப்படி இருக்கும்போது அங்கேருந்து நீங்கள் இப்போ எடுத்துகிட்டு வருவீங்கன்னா அதெல்லாம் சும்மா கட்டுக்கதை. ஜாலியாக டூர் போய்க்கிறாரு அவர், பர்சனல் கார் பர்சனல் காரணம் நிறையா இருக்குது அவருக்கு, அதனால் போயிருக்காங்க.
ம் அதுக்கு ஒரு காரணமா இதை சொல்லிடுவோம் அப்படின்னு சொல்றாங்க. ம் இல்லை முன்னாடி வந்து இந்த துபாய் போயிருந்தப்ப ஃபேமிலியோட போனாரு, பேரன் பேத்தி எல்லாரையும் கூட்டு போனாரு அப்படின்னு சொல்லி அதனால தான் அது ஃபேமிலி டூர் அப்படின்னு நீங்கள்லாம் விமர்சிச்சீங்க. இந்த இடம் அப்படி போலையா சார்? அவர் போயிருக்கிறாரு, டிஆர்பி ராஜா கூட போயிருக்கிறாங்க, முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவருடைய மனைவி போயிருக்கிறாங்க, இவ்வளவு பேர் தானே போயிருக்கிறாங்க.
தனித்தனியாக போயிருப்பாங்க.
இது குடும்பத்தோட போனா ஃபேமிலி டூர் அப்படின்றீங்க.
தனித்தனி சார். அங்கே
இப்ப குடும்பம் இல்லாம அப்பவும் டூர் தான் அப்படிங்கிறீங்க.
அங்கே போய் எல்லாம் ஒன்று சேர்ந்துக்குவாங்க சார். தனித்தனியாக போயிருப்பாங்க, அங்கே போய் சேர்ந்துக்குவாங்க. இது முழுக்க முழுக்க சார் இது மக்களை ஏமாற்றக்கூடிய செய்தி. இந்த போய் நாங்கள் போய் இன்வெஸ்ட்மெண்ட் வாங்கிட்டு வரோங்கிறது பொய். அவங்க ஜாலியாக டூர் போயிருக்காங்க, என்ஜாய் பண்ணிட்டு வருவாங்க, நல்லா இருந்தால் சரி.
செந்தில் பாலாஜி அவர்கள் இன்னும் ஏன் இலாக்கா இல்லாத அமைச்சராக தொடர்கிறார் அப்படின்னு நீதிமன்றத்திலிருந்து கேள்வி வந்திருக்குது. இதன் மூலமாக மக்களுக்கு முதலமைச்சர் என்ன சொல்ல விரும்புகிறார் அப்படிங்கிற கேள்வியெல்லாம் வந்திருக்குது. இந்த கேள்வி முன்னாடியே எழுந்துச்சு. அதுக்கப்புறம் அரசு தரப்புல இருந்து விளக்கம் கொடுத்தாங்க. விளக்கம் கொடுத்ததுக்கு அப்புறம் தான் அவர் வந்து இலாக்கா இல்லாத அமைச்சராக தொடரலாம் அப்படிங்கிறதெல்லாம் வந்ததை நம்ம பார்த்தோம். இப்போ மறுபடியும் இந்த கேள்வி வருது. ஒரு அரசு முடிவெடுக்கலாம் தானே சார்?
ஊழலுக்கு எவ்வளோ சப்போர்ட் பண்ண முடியுமோ அதை சப்போர்ட் பண்ணுவோன்னு இந்த அரசாங்கம் திரும்ப திரும்ப நிரூபிச்சுட்டே இருக்குது. டே ஒன் அன்னையிலேருந்து எங்கள் மாநிலத்தில் annamalai அவர்கள் சொல்லிகிட்டே இருக்கக்கூடியது, எதற்காக இந்த இவரை வந்து இன்னும் வந்து நீடிச்சு வச்சிருக்கிறீங்க, இவரை ஏன் பாதுகாக்கிறீங்க? அன்னைக்கு நீங்கள் ஒன்றுமே இல்லை, ஓமந்தூரார் அரசு மருத்துவமனையில் அட்மிட் ஆனோடனையும் எத்தனை பேர் காலையில் போய் பார்த்தாங்க. சிஎம்லேருந்து எல்லாரும் வரிசையாக அரசு அதிகாரிகள், CM,
Sitting minister sir, sitting minister மேல இப்படி ஒரு பிரச்சனை வந்திருக்குது. இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு மேல அவரை விசாரிச்சிருக்கிறாங்க, அரெஸ்ட் ஆக போறாருன்னு சொல்றாங்க.
ஏங்க அவர் ஊழல் பண்ணது, அவர் அவர்
இப்போ ஒரு கட்சி தலைவரா போய் பார்த்து தானே சார் ஆகணும்.
மக்கள் பிரச்சனைக்கே வர மாட்டேங்கிறீங்க.
எங்க வரல?
தென்காசி வரலையே, திருநெல்வேலி வரலையே, சென்னையில் எத்தனை இடத்துல இருந்தது? ஏ சார் எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் ஏன் வர்றீங்க?
வந்தாங்க சார், வந்து பார்த்தாங்க.
மக்களே பார்த்துக்கிட்டாங்க
இவரு அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் மொத நாளே போய் நின்னார் சார். எம்பிக்கள் நின்னாங்க, எம்பி கனிமொழி அவர்கள் நின்னாங்க, அமைச்சர் கீதா ஜீவன் அவர்கள் நின்னாங்க, அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் அவர்கள் இருந்தாங்க.
சார். சார் நான் கேட்குறேன் சார், இதே மாதிரி தான் சார் கருணாநிதி காலத்துலேருந்து நடக்குது. பிரச்சனை நடக்கும்போது வேட்டியை மடிச்சு கட்டி நிற்பாங்க. ஆனால் என்ன பிரயோஜனம்னு கேட்குறேன்.
வரலைன்னா நீங்க வரவே இல்லைன்னு சொல்லிடுவோம்.
ம்
மக்கள் தத்தளிச்சாங்க, நீங்க எங்க போனீங்க, இண்டி கூட்டணி மீட்டிங்ல வந்தா அன்னைக்கு வந்து நின்ன மாதிரியே இப்போ நிக்கிறாங்க அப்படின்னு சார்.
வரல சார், வரல. அதே தானே சார் கண்டினியூ ஆகுது சார்.
பெரிய விஷயம் சார். சென்னை இன்னைக்கு பெருசா உருவாயிடுச்சு,
பிரச்சனை பிரச்சனையை தீர்க்க வேண்டிய இடத்துல இருக்கிறாங்க சார். பிரச்சனையை தீர்த்துருக்காங்களான்னு கேட்குறேன். நீங்கள் வேளச்சேரியில் உங்கள் ஆஃபீஸ் வர முடிஞ்சுதா?
முடியலதான்.
அப்புறம் போன வருஷம் அதுதானே அது. நாங்கள்
ஆமா சார், இது வந்து ஒரு வருஷத்துல ரெண்டு வருஷத்துலயே சரி பண்ணக்கூடிய பிரச்சனை அல்ல.
சார் எழுபது வருஷமா சார் எழுபது வருஷமா ஆட்சியில் இருக்கிறாங்கிறாங்க.
இத்தனை வருஷமா சென்னையை ஒரு மாநகரமா வளர வச்சு
நாங்கள் பெரியாருடைய பேரனுங்கிறாங்க.
ம் ரெண்டு பேர் தான் சார் இருக்கிறாங்க. அதிமுகவுக்கு பங்கு இருக்குல்ல, அதிமுக நீங்க கேள்வி கேட்கறது இல்லையே.
எல்லா சார் சார் எல்லாத்தையுமே தானே சார் கேள்வி கேட்குறோம். எல்லாருமே மக்கள் சிரமப்பட்டு அவங்களுக்கு மாற்று தானே சார் இவங்க வர்றாங்க.
ஆமா,
அப்புறம் நான் மாற்று அவங்களால பண்ண முடியல, நான் வந்தால் செஞ்சு கிழிச்சிருவோன்னு வராங்க. அப்போ செஞ்சுருக்கணுமா வேண்டாமா? செய்யலைல்ல. நாலாயிரத்தி நானூறு கோடி ரூபா பேக்கேஜ் எங்கே போச்சு? பேக்கேஜ் ஆற்றுல போச்சு, கடலில் போச்சு, எங்கே போச்சு? சார் புரிஞ்சுக்கணும் முதல்ல இந்த பணமெல்லாம் எங்கே போய்.
செந்தில் பாலாஜி அவர்களுடைய விஷயத்துல இருந்து டிவைட் ஆகி போயிட்டோம்.
ஆ செந்தில் ஆ செந்தில் பாலாஜியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவர் முழுக்க முழுக்க அந்த அவங்ககிட்ட இருந்து பணம் வாங்கியிருக்காரு, பணத்தை திருப்பி கொடுத்துருக்காரு.
ம் ம்
ஊழல் பண்ணியிருக்காங்கிறது தெள்ள தெளிவாக தெரியுது, தெரியுதுங்களா?
ஆமா ஆமா
அப்புறம் ஏன் வச்சிருக்கிறீங்கன்னு கேட்குறேன். அவரை ஏன் பாதுகாக்கிறீங்க சார்?
இல்ல சார், துறையை எடுத்தாச்சு சார். என்னதான் இருந்தாலும் கட்சிக்காரர் சார். எப்படி சார் ஒரு வழக்கறிஞர் அணி கூட வச்சு கேஸ கூடவா சார் நடத்தாம அப்படி போன்னு சொல்ல முடியும்? இன்னொன்னு அவங்க என்ன நியாயம் சொல்றாங்க?
சார் பொன்முடிக்கே மாத்துனீங்க. பொன்முடியை விட சார் அவரும் தானே சார் குற்றவாளின்னு கோர்ட்டு சொல்லியிருக்கு.
பொன் பொன்முடி குற்றவாளின்னு சொல்லிட்டாங்களா சார்?
கோர்ட்டு சொன்னங்காட்டி தானே சார் அந்த வழக்கை திருப்பி எடுத்திருக்காங்க.
ஆமா சார், ஆமா சார்.
சுப்ரீம் கோர்ட்டு ஏன் வந்து எடுத்தாங்க சார்? இதில் ஊழல் நடந்திருக்கு, கண்டிப்பாக இது வந்து முறை இது பண்ணியிருக்காங்க, விசாரணை பண்ணுங்கன்னு இருக்காங்க, விசாரணை பண்ணியிருக்காங்க, ஆமான்னு இப்போ முடிவாயிருக்குது, ஆமாம் குற்றவாளின்னு சொல்லிட்டாங்க.
ஆமா சார், குற்றவாளினே சொல்லிட்டாங்க. ம் இல்ல, இதுல என்ன டிஃபரன்ஸ் நீங்க கண்டுட்டீங்கன்னு கேக்குற ரெண்டு பேரையுமே.
இப்போ நீங்கள்
இப்போ பொன்முடி அவர்களுக்கும் கட்சி கூட நிக்குது, செந்தில் பாலாஜி அவர்களுக்கும் கட்சி கூட நிக்குது. கூடுதலா செந்தில் பாலாஜி அவர்களுக்கு என்ன சொல்றாங்க அப்படின்னா, எங்களுடைய ஆட்சியில இருக்கக்கூடிய அமைச்சர்.
சார் பொன்முடிக்கு நிற்கிது அப்படின்னா பொன்முடிக்கு வந்து நீங்கள் எம்எல்ஏ பதவி எடுத்துட்டு நாங்கள் முடியாது சார் அப்படின்னு சொல்லி கோர்ட்லேயே சொல்ல வேண்டியதானே? அது ஆக்டே அப்படி தானே சொல்லுது. இது இது குற்றவாளின்னு சொன்னால் முடிஞ்சு போச்சு. அது ஆக்டை சொன்னங்காட்டி பண்ணி வச்சிருக்கீங்க. செந்தில் பாலாஜிக்கு அதே தானே கதை. நீங்கள் கரூரில் போய் மீட்டிங்கில் எவ்வளோ பேசுனீங்க? செந்தில் பாலாஜி என்ன செய்தார்கள் தெரியுமா?
அதான் சார் என்ன ஆமா சொல்லியிருக்காரு சார்.
ஏது செய்தார் தெரியுமா?
என்ன டிஃபரன்ஸ் அப்படின்னா, இவர் வந்து குற்றவாளின்னு சொல்லிட்டாங்க பொன்முடி அவர்களுடைய கேஸ்.
அவர் எப்பேற்பட்ட பேர் வழி தெரியுமா? சரி, அப்போ நீங்கள் குற்றவாளி இல்லைன்னு சொல்கிறீங்களா
ஆனா செந்தில் பாலாஜி அவருடைய கேஸ்ல விசாரணை கைதியாக தான் சார்.
சார்? குற்றவாளி இல்லைன்னு சொல்கிறீங்களா?
சார்? அவரை சார் அதே அரசு அரசு வழக்கறிஞர் சொல்கிறதெல்லாம் கேளுங்க.
அது கோர்ட்டு சொல்லட்டுமே சார்.
குற்றவாளின்னு சொல்லியிருக்காங்க, அதனால தானே அது அந்த முடிவே வந்தது. ஜெயிலுக்கு ஏன் சார் போயிருக்கார்? ஜெயிலில் ஏன் உட்காந்துருக்கார்?
இல்ல சார், குற்றம் நிரூபிக்கப்பட்டவங்க மட்டும்தான் இங்க ஜெயிலுக்கு போறாங்களா சார்? விசாரணை கைதிகள் இருக்க தானே சார் செய்யறாங்க.
எத்தனை மாதமா சார்?
அந்த மாதிரி தான் சார்.
ஒரு வருஷம் ஆக போகுது சார். என்ன எத்தனை மாதம் இருப்பீங்க சார்? என்னுடைய பணம், உங்கள் பணம், எல்லாருடைய பணம் இல்லை சார் அது.
ஆமா சார், மாற்று கருத்தே இல்ல. அவங்க சைடு நியாயமா என்ன சொல்றாங்கன்னா, இது ஏடிஎம்கே பீரியட்ல அவர் பண்ணது,
சார் அவருக்கு கொடுக்கக்கூடிய சார் அவருக்கு கொடுக்கக்கூடிய சம்பளம் யார் அப்போ வீட்டு காசு சார்?
நம்மளோட
அப்புறம் சார் ரெண்டு லட்ச ரூபாய் கொடுக்குறான்னு வச்சுக்கோங்களேன் பேசிக்கா.
அதிமுக காலத்துல பண்ணதுக்கு நாங்க என்ன பண்ணுவோம் அப்படிங்கிறாங்க. அவர் வந்து திமுக வந்ததுக்கு அப்புறம் திருந்திட்டாரு, எதுவுமே பண்ணல அப்படின்னு.
சிரிப்பாக இருக்கு சார் நீங்கள் சொல்கிற அதிமுக காரன் பண்ணும்போது இப்போ வந்து திருந்திட்டாருன்னா நீங்கள் நீங்கள் சொல்கிற அதே வாஷிங் மிஷினா அது டிஎம்கே. யோசிச்சு பாருங்க. இது முழுக்க முழுக்க சார் அவரை காப்பாற்றணும். ஏன் அவரை காப்பாற்றணும்? அவர் சிக்குனா இந்த முதல் குடும்பம் மாட்டிக்கும். பொன்முடிக்கே அதை பண்ணல.
இது இது எல்லாமே வந்து ஒரு நம்மளா ஒரு தியரி சொல்றோம் சார்.
ஒரு
இவரை போய் ரெண்டு தடவை பார்த்துட்டாரு முதலமைச்சர் மு க ஸ்டாலின். அப்ப அவர் வாய் திறந்தா முதல் குடும்பத்துக்கு ஆபத்து. இதெல்லாம் நம்மளே கதை எழுதுற மாதிரி இல்லையா?
கண்டிப்பாக சார் கதையெல்லாம் இல்லை சார். அதனால தான் அவரை காப்பாற்றுறாங்க. இவ்வளோ தூரம் காப்பாற்ற வேண்டிய அவசியம் என்னென்னா, அவர் வாயை திறந்தா இந்த மாட்டி இந்த குடும்பம் மாட்டிக்கும். அவ்வளோ ஊழல் பண்ணியிருக்கிறார்
அப்படி அப்படி என்ன அந்த ஒரு அமைச்சர் வாயை திறந்தா மட்டும்தான் குடும்பம் மாட்டும், மற்ற அமைச்சர்கள்லாம் வந்து எதுலையும் ஈடுபடல.
சார். டாஸ்மாக்கை பொறுத்த வரைக்கும் சார் கூறப்பட்டவர், அதாவது அவர் தனி அரசாங்கமே நடத்தியிருக்கார்.
ம்
எப்படி நாற்பதாயிரம் கோடி ரூபாய் அரசாங்கத்துக்கு வருமானம் வருதோ அதை விட டபுள் மடங்கு இந்த முதல் குடும்பத்துக்கு வருமானம் வந்திருக்கு சார். புரியுதுங்களா? அவர் வசூல் பண்ண தொகையில் வந்து அப்படியே வந்து கொடுத்துருக்காரு.
பாட்டிலுக்கு பத்து ரூபா எக்ஸ்ட்ராலாம் வாங்கினாங்க.
பாட்டலுக்கு பத்து ரூபா, அது வந்து அந்த பார் விட்டது. நீங்கள் கோர்ட்டில் அந்த ஆர்டரே பார்த்தீங்கன்னா அதுக்கு வந்து டெண்டரே கிடையாது. பாருக்கு நடத்தவே கூடாதுன்னு ஆர்டர் அது. ஆனால் நடத்தியிருக்காங்க. சென்னைக்குள்ளே எவ்வளோ இடத்துல பார் நடந்தது, அதுக்கப்புறம் மூணுனாங்க, திருப்பி இப்போ திறந்துருக்காங்க. டெண்டரே விடாமல் பார் நடத்துனதை பார்த்துருக்கீங்களா? கரூர் கம்பெனி மூலமாக நடத்தி எவ்வளோ வசூல் பண்ண முடியுமோ அவ்வளோ வசூல் பண்ணியிருக்காங்க. இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் அவங்க செந்தில் பாலாஜி. அது மாதிரி நீங்கள் ஈரோடு கிழக்கு அதை இடைத்தேர்தல் பார்த்துருப்பீங்க. பட்டி தொட்டியெல்லாம் எவ்வளோ இப்போ ஆடு ஆடு அடைக்கிற மாதிரி பட்டியல் அடைச்சி உதயநிதி படையெல்லாம் போட்டு காமிச்சு அந்த மக்கள்கிட்ட ஓட்டை வாங்கி இதெல்லாம் வந்து அதனால காப்பாற்றுறாங்க சார் அவரை.
ம் பட்டியல அடைச்சி ஓட்டு போறீங்க. ம் இல்லை சார், அப்போ காப்பாத்திட்டாங்கன்னா நீங்களே சொல்றீங்க ஒரு வருஷம் ஆக போகுது அப்படின்னு.
அவரை காப்பாற்றுனா தானே
அப்போ திமுக அவ்வளோ ஃபோர்ஸா அவருக்கு ஒர்க் பண்ணியிருந்தா இந்நேரம் அவர் எப்படியா வெளியே கொண்டு வந்திருக்கணும்ல. நீதிமன்ற காவல் நீட்டிப்பு, நீதிமன்ற காவல் நீட்டிப்புன்னு தான் செய்தி வந்துட்டே இருக்கு.
சார் தர்மம் வெல்லும்ல சார்.
பதினஞ்சு தடவைக்கு மேல கிட்டத்தட்ட வந்துருச்சுன்னு நினைக்கிறேன்.
சார் தர்மம் அதில் உண்மை இருக்கிற காட்டி தானே சார் கோர்ட் விட மாட்டேங்குது.
ம்
நீங்கள் எவ்வளோ தூரம் சார் விலைக்கு வாங்குவீங்க எல்லாத்தையும்? இப்போ ஆனந்தன் வெங்கடேசன் அவர்கள் கேட்டிருக்காரு, நீ நீதியரசர் கேட்டிருக்காரு, நியாயமான கேள்வி. ஒரு அரசு அதிகாரி ஊழல் பணம் செஞ்சிருந்தார் அப்படின்னா, லஞ்சம் வாங்கியிருந்தார் அப்படின்னா நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் அவரை நீங்கள் பணியிடை நீக்கம் பண்ணணும்.
ஆமா,
இவருக்கு ஏன் பத்து மாதத்துக்கு மேலே தாண்டி வச்சிருக்கீங்க? பண்ண வேண்டிய அவசியம் என்ன சார் இவருக்கு?
முழுக்க முழுக்க சார் அவரை அவர் வந்து வாயை திறந்தா நாம் மாட்டிக்குவோம். அவர் எவ்வளோக்கு எவ்வளோ காப்பாற்றுறோமோ அவ்வளோக்கு எவ்வளோ நம்ம சேவ் சார். அடைப்பே அப்போ தானே சார் வருது. யார் யாருக்கு அடைப்பு இருக்குன்னா இடி வந்தால் தெரிஞ்சு போயிடும். தமிழ்நாட்டில் யார் யாருக்கு அடைப்பு இருக்குது, dmk
இல்லை, அவ்வளோ நேரம் டார்ச்சர் பண்ணி சாப்பிட விடாம தண்ணி கூட குடிக்க விடாம டார்ச்சர் பண்ணி விசாரிக்கிறாங்க அப்படின்னு திமுக தரப்புல குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. அதனாலதான் உடம்பு சரியில்லாம போதும்.
கூட வந்து பார்த்துருப்பாங்க. நிறைய பேர் உள்ளே போவாங்க சார், பார்ப்பாங்க அவங்களை என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறது. எங்கள் தலைவர் சொல்லிக்கிறார் இல்லையா, இந்த எலெக்ஷன் வர்றதுக்குள்ள வந்து பாதி பேர் உள்ளே போவாங்க.
ம்.
ஆல்மோஸ்ட் பதிமூணு பேர் லிஸ்ட் இருக்காங்க. எல்லாம் ஊழல் பண்ண பேர் வழியே தான். உப்பு தின்னவன் தண்ணி குடிச்சே தானே சார் ஆகும்.
சமீபத்துல அமைச்சர் ராஜகண்ணப்பன் அவர்கள் ஒரு கூட்டத்துல பேசினது வந்து மிகப்பெரிய சர்ச்சையா இருந்துச்சு. காங்கிரஸ் கட்சியினரை விமர்சிச்சு பேசுறாரு, சீட்டுக்கு நான் மட்டும் வராங்க, பணியே செய்யறதில்ல, வேலையே செய்யறதில்ல அப்படின்னு. இதை எப்படி பாக்குறீங்க?
சார் அவர் உண்மை தான் சொல்லிக்கிறாரு.
ம்.
ஏன்னா மக்கள் பணியை எங்கேயும் செய்யறது கிடையாது. திருச்சியில் பார்த்தீங்க அப்படின்னா திருநாவுக்கரசர் போகும்போது அந்த அந்த கூட்டத்தில் நீங்கள் ஏன் இந்த தொகுதி பக்கமே அஞ்சு வருஷமாக ஆளை காணோன்னு கேட்குறாங்க. இதே கேள்வி தான் ஜோதிமணிக்கும் கேட்டாங்க.
ஆமா கேட்டாங்க.
கரெக்டுங்களா? ஜோதிமணிக்கும் கேட்டாங்க, திருநாவுக்கரசும் கேட்டாங்க, இங்கே காங்கிரஸ் வேளச்சேரியினுடைய காங்கிரஸ் எம்எல்ஏ அவரையும் கேட்டாங்க. இதே தான் எல்லா இடத்துலையும் நடக்குது. அப்போது அவர் கேட்குறது தப்பு கிடையாது. ஆனால் அதுக்கு பதில் வந்து இவர் எப்படி சொல்லியிருக்கணும், அழகிரி அவர்கள், கே எஸ் அழகிரி பேசுறத கேட்டிருப்பீங்க, பல்லு படாமல் பேசினார், எவ்வளோ அழகாக சொன்னார்.
ம்.
அது அவங்க கட்சியுடைய விதிமுறைகளை மீறி பேசுகிறாரு, கட்டுப்பாட்டை மீறி பேசுகிறாரு, அவங்க கட்சி கண்டிக்கணுங்கிறார். இதை சொல்றதுக்கு கே எஸ் அழகிரி வெக்கமா இல்லையான்னு கேட்குறேன். பேசுறது உங்க கட்சியை பத்திங்க, உங்க கட்சி எம்பி பத்தி பேசியிருக்காரு, உங்க கட்சி எம்எல்ஏ பத்தி பேசுறாரு
ம். அவர் வந்து கூட்டணி தர்மத்தை மதிக்காம கூட்டணியில் இருக்க கட்சிகளை வந்து இந்த மாதிரி அவமரியாதை செஞ்சு பேசியிருக்கிறாரு. அதே தப்ப நம்மளும் பண்ணக்கூடாதுன்னு நினைச்சு அவர் சொல்லியிருக்கலாம் இல்லையா?
சார். இதை விட கேவலமா பேச முடியுமா சார்?
அந்த இல்ல சார்,
ஒருத்தர் நாயை விட கேவலமா பேசியிருக்காரு. இது வந்து எப்படி எடுத்துவீங்க நீங்க? ஒரு சுயமரியாதை வேண்டாமா? ஒரு மனுஷனுக்கு த சுயமரியாதை வேண்டாமா சார்?
இல்ல அதுக்குன்னு ஏற்கனவே உங்க தலைவர் வந்து அந்த பல்லு படாமங்கிற வார்த்தையை சொல்லி தான் மிகப்பெரிய சர்ச்சையாச்சு.
இந்தியாவை இந்தியாவை எழுபது ஆண்டு
நீங்களே அதே வார்த்தையை பயன்படுத்தினா எப்படி சார்?
சார் இந்தியாவில் சார் நான் கேட்குறேன் சார், இந்தியாவில் மிகப்பெரிய பாரம்பரிய கட்சி சார் காங்கிரஸ். அதை ஒருத்தர் இவ்வளவு கேவலமாக பேசியிருக்காரு அப்படின்னா அதுக்கு நீங்கள் எப்படி ரியாக்ட் பண்ணணும்
ம். இல்ல சார், அவங்க தவறா ரியாக்ட் பண்ணிட்டாங்க. கட்சி விட்டு கட்சி இப்படி பேசக்கூடாது, கூட்டணியில இருக்கிறாங்க, நம்மளும் அதே தவற பண்ணக்கூடாதுன்னு அவர் நினைச்சிருக்காங்க.
சார்? அவர் மன்னிப்பு கேட்டாரா சார்? மன்னிப்பு கேட்டார்.
அவங்க அவங்க கட்சி தான் சார் அவங்க அவங்கள அடக்கணும். சொன்ன சரிதானே சார்? கூட்டணியில இருக்கோம்பா, ஏன்பா அப்படி பேசுறீங்கன்னு கட்சி தலைமை தானே கூட்டு கண்டிக்கணும். அவர் பேசினாருன்னு பதிலுக்கு கே எஸ் அழகிரி அவங்க பேசி பிரச்சனை பெருசா கூடாதுன்னு கூட அவர் நினைச்சிருக்காங்க.
அப்போ நீங்கள் சீட்டுக்கு தானே நிற்கிறீங்க. உங்கள் கட்சிக்கு கொள்கை கிடையாது, கோட்பாடு கிடையாது, ஒன்றும் கிடையாது, சீட்டுக்கு தான் நிற்கிறீங்க.
இப்படி இல்லை சார்.
அப்படி தானே சார் ஆச்சு? நீங்கள் கேட்கலன்னா நீங்கள் அதுக்காக தான் நிற்கிறீங்க.
ம். அதான் அவங்க கட்சி கண்டிக்கணும்னு சொல்லியிருக்கிறாரு, அதுக்கு மேல என்ன கேட்கணும்?
யா எங் சார் கண்டிச்சாங்களா சார்?
அப்ப அவங்களுக்குள்ள சண்டை போட்டுக்கிட்டே இருக்கணும், அதை பார்த்து நீங்க சந்தோஷப்படலாம் நினைக்கிறீங்க.
கண்டி சார் கண்டிச்சாங்களா சார்? சார் கண்டிச்சாங்களா சார்? கண்டிச்சாங்களான்னு கேட்குறேன் சார். உங்களை உங்கள் கட்சியை பற்றி கொள்கையை பற்றி கேவலமாக பேசுகிறாங்க சார். நீங்கள் சீட்டுக்காக தான் வந்து நிற்பீங்கிறாங்க, சீட்டுக்காக அறிவாலய வாசலில் பிச்சை எடுப்பீங்கன்னு சொல்கிறாங்க.
ம்.
இதை விட என்ன சார் வேணும்
இப்ப அதுக்கு கே எஸ் அழகிரி என்ன சொல்லியிருக்கணும்னு நினைக்கிறீங்க நீங்க?
சார்? உங்கள் கட்சி உங்கள் கட்சியை பற்றி இவ்வளோ கேவலமாக பேசியிருக்காரு, இது இது நியாயமா
அதான் சார், நீ நீங்களே தான் சொல்றீங்க கே எஸ் அழகிரி வந்து உங்க கட்சி தலைமை கண்டிக்கணும்னு சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு.
சார்? இவரு இவர் தானே சார் கட்சி தலைவர். இங்கே தமிழ்நாட்டுடைய கட்சி தலைவர் யார் சார்? காங்கிரஸுக்கு
இல்ல சார், திமுக தலைமை வந்து பேசின ராஜகண்ணப்பன் அவர்களை கண்டிக்கணும் அப்படின்னு K S அழகிரி அவர்கள் சொல்லியிருக்கிறாரா இல்லையா?
சார் அவர் சார் ஒரு நிமிஷம் சார், இது வந்து கட்சி கட்டுப்பாட்டை மீறி ரூம்குள்ளே பேசியிருக்காரா? ஒரு மேடையில் பேசியிருக்காரு சார்.
இல்ல வெளியே பொது வெளியில பேசியிருக்காரு.
அப்போ நீங்கள் எப்படி ரியாக்ட் பண்ணணும்?
ம்
உங்களுக்குன்னு ஒரு சுயமரியாதை இருந்து என்னை இப்படி இப்படி பேசுகிறீங்களே, இந்த இவ்வளோ வருஷம் ஆண்ட கட்சி
ம் அதான் சார், அவங்க ரெண்டு பேரும் அடிச்சுக்கணும், நீங்க சந்தோஷமா இருக்கணும்னு நினைக்கிறீங்க. அதை பார்த்து
சார். அடிச்சுக்கணும் இல்லை சார், கொள்கைன்னு ஒன்று இருக்குல்ல சார், கோட்பாடுன்னு ஒன்று இருக்குல்ல சார், சுயமரியாதைன்னு ஒன்று இருக்குல்ல சார். சார் அவர் என்ன வேணால் பேசுவார், நான் he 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 sir கட்சி கொள்கையை மீறி பேசிட்டாங்க இப்படியா சார் பேசுவாங்க? அவர் பார்த்துக்குவாருன்னா அப்போ நீங்கள் எதுக்கு கட்சி நடத்துறீங்க? பேசாமல் டிஎம்கேல சேர்ந்துருங்க எல்லாரும். காங்கிரஸை கலைச்சிட்டு பேசாமல் டிஎம்கேல சேர்ந்துருங்க எல்லாரும். எங்கள் தலைவர் அதான் சொல்லிட்டு இருக்கிறார். ஏற்கனவே அவங்களாம் அப்படி தான் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இப்போ சார் மக்களை பற்றி எந்த கவலையும் கிடையாது. அதுக்கும் நீங்கள் கேள்வி கேட்க மாட்டீங்க. கே எஸ் அழகிரி அவர்கள் கேள்வி கேட்க மாட்டார். உங்கள் கட்சியை பற்றி கேவலமாக பேசினாலும் கேள்வி கேட்க மாட்டீங்கன்னா என்ன சார் இது, என்ன பொழப்புன்னு கேட்குறது? ஒரு இந்தியாவை ஆண்ட கட்சி, எழுபது வருஷமாக ஆண்ட கட்சி, தமிழ்நாட்டை வந்து அவ்வளோ அருமையாக காமராஜர் காலத்தில் அவ்வளோ அருமையாக ஆண்ட கட்சி. உங்கள் கட்சியினுடைய ஒரு வேட்பாளரை வந்து வாசலில் நிற்பீங்க, கட்சி சீட்டுக்காக தான் வந்து எங்களை நிற்பீங்க அப்படிங்கிற இப்படி பேசுகிறாரு. இதை விட கேவலப்படுத்தி யார் சார் பேசியிருப்பா? காங்கிரஸ் இதை விட இந்தியாவில் யார் கேவலப்படுத்தி பேசியிருப்பான்னு சொல்லுங்க. இதில் வேற இந்திய புள்ளி வச்ச கூட்டணி இந்தியாவே ஆளுதான்
ஏன் சார் பாஜக பேசலையா சார்? பாஜக காங்கிரஸை பேசாத பேச்சா?
சார். நாங்கள் வந்து கொள்கை அடிப்படையில் தான் சார் பேசுவோம். இப்படி பேசுவோம், தனிப்பட்ட முறையில் இப்படி பேச மாட்டோம். கொள்கை நீங்கள் வந்து சார் நாங்கள் என்ன பேசுவோம்? ஊழல் பண்ணியிருக்கு காங்கிரஸ், ஊழல் பண்ணியிருக்கு
காங்கிரஸ் செத்து போச்சு அப்படிலாம் பேசுறீங்களே.
சார், ஊழல் பண்ணியிருக்கு, கட்சி இல்லாமல் போயிருக்கு அப்படின்னு தான் பேசுகிறோம்.
ம்
புரியுதுங்களா? காங்கிரஸ் கட்சி இந்தியாவிலிருந்து நீக்கப்பட வேண்டியங்கிறது பாஜக மட்டும் சொல்லல, காந்தியே சொல்லியிருக்கிறார். சுதந்திரம் வாங்கினதுக்கு அப்புறம் இந்த கட்சியை கலைச்சிருக்குன்னு சொல்லியிருக்கிறார். அப்போ அதுக்காக கா காந்தி என்ன சொல்லுவீங்க நீங்கள் இப்போ? புரியுதுங்களா? கா காங்கிரஸ் ஆரம்பித்த காலத்திலிருந்தே அவர் கூட பயணிக்கிறவர், காங்கிரசினுடைய மிகப்பெரிய தலைவர், பல வருஷங்களா தலைவர், இந்தியாவுடைய சுதந்திரம் வாங்கி கொடுத்த காந்தி சொல்லியிருக்கிறார். இந்த கட்சி நீ எதுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுக்குறது தானே வச்சோம், சுதந்திரத்தை வாங்கி கொடுத்தாச்சு, கலைச்சிடலான் இருக்காரு. என்ன பண்ணீங்க? bjp என்ன சொல்லுது? அவங்களுடைய ஊழலை வெளிக்கொண்டு வந்திருக்குது.
ம்
ஊழல் காங்கிரஸ்னால ஊழல், அதனால அந்த கட்சி அகற்றப்பட வேண்டும்னு பேசுகிறோம். ஆனால் இவங்கள மாதிரி பேசலையில்ல. இப்போ எங்களுடைய தலைவர் கூட என்ன சொல்றாரு? இந்தியா ஃபுல்லாக அவங்க நிற்கணுங்கிறாங்க. நின்னா நாங்கள் ஈஸியாக வின் பண்ணுவோம்.
விசிகாவுடைய வெல்லும் சனநாயக மாநாடு, அந்த மாநாட்டில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் கலந்துக்கிட்டாங்க. அவங்களும் பேசும்பொழுது நாங்களும் விசிகா வந்து எப்பவுமே ஒன்னாதான் இருப்போம், இது ஒரு கொள்கை கூட்டணி அப்படின்னு பேசுறாங்க. தமிழ்நாட்டில் பாஜக பூஜ்ஜியம் அப்படின்னு முதலமைச்சர் சொல்றாரு. அதை பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
பயம் வந்துருச்சு சார். சார் விசிகா மாநாடாகட்டும், டிஎம்கே உடைய மாநாடாகட்டும் சார், தமிழ்நாட்டில் இன்னைக்கு எந்த எதிர்கட்சிகள் மாநாடாகட்டும் சரிங்களா, அவங்க பேசக்கூடிய முதல் வார்த்தையும் கடைசி வார்த்தையும் என்ன சார்? bjp.
ஏன்னா அது ஆபத்து, அந்த கட்சி வளர்றது ஆபத்து, நாங்க தடுக்கிறோம்னு சொல்றாங்க சார்.
சார்? அவங்களுக்கு ஆபத்து சார். அந்த எங்க bjp வளர்ந்து வந்தா bjp வளர்ந்து வந்தா ஊழலுக்கு ஆபத்து சார்.
இல்ல மக்களுக்கு ஆபத்துன்னு சொல்றாங்க.
bjp வளர்ந்து வந்தா ஊழல் பண்றவனுக்கு ஆபத்து. அதனால பயப்படுறாங்க சார் அவங்க. சார் இன்னைக்கு வந்து சேலம் மாநாடாக இருக்கட்டும், இளைஞரணி மாநாடாக இருக்கட்டும், இன்னைக்கு விசிகா மாநாடாக இருக்கட்டும், bjp தானே சார் பேசியிருக்காங்க. bjp வளர்ந்து வந்தால் bjp தான் எங்கள் முதல் எதிரி அப்படின்னா என்ன அர்த்தம்? bjp யில் சார் இன்னைக்கு வரைக்கும் சார் பத்து வருஷம் ஆட்சியில் இருந்துக்கிறோம், ஒரே ஒரு ஊழல் சொல்லுங்கள் சார், ஒரு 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 ஊழல் இந்த பண்ணிட்டாங்க, இது இவ்வளோ ஒரு ரூபா ஊழல் சொல்லுங்கள், யாரா சொல்ல முடியுமா? இவங்க ரெண்டரை வருஷத்துல என்ன எவ்வளோ ஊழல் பண்ணிக்கிறாங்க எங்கள் மாநில தலைவர் annamalai அவர்கள் பட்டியலிட்டிருக்காங்க, புரியுதுங்களா? அதுவும் இல்லாமல் அந்த விடுதலை சிறுத்தைகளுடைய தலைவர் பேசியிருப்பார், அயோத்தியில் வந்து மடாதிபதிகளா நீங்கள் உள்ளே செல்வதற்குன்னு கேட்டிருப்பார். நீங்கள் தான் பேசுகிறீங்க. இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்தீங்க, அந்த வீடியோ அந்த அதுக்கு முன்னாடி பேசக்கூடிய அந்த மீட்டிங்கில் என்ன பேசுகிறீங்க? பழைய மீட்டிங்கில் நீங்கள் இப்போ பிராமணர் இல்லாதவர் யாராவது கோயிலுக்குள்ளே போக முடியுமா அப்படின்னு பேசுகிறீங்க.
ம்
bjp இருந்தால் இதுதான் நடக்கும், பிராமணர் தான் வளர்த்துவாங்க, வேறு யாராவது உள்ளே போய் இந்த சாமி தொற்ற முடியுமா அப்படிங்கிறீங்க.
ம் ம் ம்
இன்றைக்கி என்ன பேசுகிறீங்க? பிரைம் மினிஸ்டர் போய் செஞ்சுட்டங்காட்டிக்கு அந்த காரியத்தை மாற்றி பேசுகிறீங்க சார்.
அவர் அந்த அந்த கான்டெக்ட்ல தான் சொல்றாரு அப்படி.
கண்டிப்பாக சார் அவர் என்ன கேட்குறாரு?
ஓகே. ம் மடாதிபதிகளை தவிர வேற யாரு ஏன் ஏன் அவர் அனுமதிச்சீங்கன்னு
நீங்கள் என்ன மடாதிபதிகளான்னு பிரைம் மினிஸ்டர் பார்த்து கேட்குறாரு.
கோயிலுக்குள்ள போறதுக்கு நீங்க மடாதிபதிகளா அப்படின்னு கேக்குறாரு. ஓகே.
மடாதிபதி சார் நீங்கள் இதுக்கு முன்னாடி என்ன சொன்னீங்க? இங்கே கொள்கை என்ன சார்?
பிராமணர் அல்லாதோர் உள்ள போகணும்.
இங்கே இங்கே என்ன நீங்கள் என்ன வச்சிருக்கிறீங்க? டிஎம்கேவும் விசிகாவுடைய கொள்கை என்னவா என்னவா இருக்குது சார்? எல்லாரும் கோயிலுக்குள்ளே போகணும். இப்போ இங்கே யார் சார் போகாமல் இருக்கிறா சார்? முதல் வரலாறே தெரியல சார். இங்கே இருக்கிற கோயிலில் அறுபது பர்சன்டேஜ் வந்து குறைஞ்சபட்சம் அறுபது பர்சன்டேஜுக்கு மேலே இருக்க கோயிலில் பிராமணர் இல்லாததான் பூஜை பண்ணிட்டு இருக்கிறாங்க. முனீஸ்வரர் கோயில் யார் சார் பூஜை பண்ணுறா? அங்காள பரமேஸ்வரர் கோயில் யார் பூஜை பண்ணுறா? எவ்வளோ கோயில் போய் பாருங்க, கிராமப்புறங்கள் இருக்கிற எவ்வளோ கோயில் போய் பாருங்க
ஆனா சிதம்பரம் நடராஜர் கோயில்ல பூஜை பண்ண முடியல, இந்த மாதிரி நிறைய கோயில்கள் அவங்க சொல்றாங்க தானே.
சார். ஒரு சார் ஒரு கோயிலை வச்சு பேசக்கூடாது சார்.
கிராமங்கள்ல அப்படிதான் சார் இருக்கு. கிராமங்கள்ல ஊருக்கு ஒரு கோயில் கட்டுவாங்க.
ஒரே ஒரு கோயில், அதனுடைய கொள்கைகள் கோட்பாடுகள் சார், அதனுடைய பாரம்பரியம்லாம் இருக்குது, அதெல்லாம் வச்சு பேசக்கூடாது.
இல்ல இந்த மாதிரி பல கோயில்கள் அவங்க ம்
நிறைய உடைய அந்த புனிதத்தன்மைக்காக நிறைய இடங்கள்ல நிறைய இது வச்சிருப்பாங்க
அதான் நாங்க போயிட்டா அந்த புனிதம் கெட்டு போயிருமான்னு கேக்குறாங்க. இப்ப நீங்களே சொல்லிட்டீங்க புனிதம்.
சார். உங்களை யாரும் போக வேண்டாம்னு சொல்ல சார், யாரும் போக வேண்டாம்னு சொல்ல. நீங்கள் செய் நீங்கள் நீங்கள் ஒன்று சொல்கிறீங்க, அதை எங்கள் பிரைம் மினிஸ்டர் செஞ்சு காமிச்சிருக்காரு, அதுக்கு நீங்கள் பாராட்டணும்ல. நீங்கள் போய் அவர் ராமரை நீங்கள் வந்து இந்த மாதிரி அந்த கோயிலுக்கு கும்பாபிஷேகம் பண்ணிருக்கீங்க, கோயிலில் உள்ளே போய் ராமரையே நீங்கள் வச்சிருக்கிறீங்க, உங்களுக்கு நன்றின்னு சொல்லியிருக்கணும்ல. அதைத்தானே சார். சார் அவங்க அவங்க பேசுனது நீங்கள் வீடியோ இருக்கும் பாருங்கள்.
ஓகே.
ஒரு கோயிலுக்குள்ளே போய் இதை தொற்ற முடியுமா, சாமியை தொட்டு பாத்திர முடியுமான்னு கேட்டாங்க. சாமியை வச்சிருக்காரு சார் அங்கே.
பாத்து
அவர் தான் அந்த இடத்துல அந்த சாமியை வச்சு வழிபாடே பண்ணுறார்.
அப்போ நீங்கள் அவருக்கு நன்றி தானே சொல்லணும்.
ம்.
எங்களுடைய கொள்கைகளை இது ஒன்று, அதை செஞ்ச பிரைம் மினிஸ்டருக்கு நன்றி தானே சொல்லணும். இப்போ நீங்கள் மடாதிபதிகளா அப்படின்னு என்ன அர்த்தம் சார்? இது அவங்களுடைய கொள்கைக்கே முரணாக இருக்குல்ல சார்.
ம். நான் கூடுதலா ஒண்ணு சொல்லியிருக்காங்க, நாங்கள் ராமனின் வாரிசுகள் அல்ல, புத்தரின் வாரிசுகள் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு.
சார் அவங்க யாரோட வாரிசாக வேணா இருக்கட்டும் சார். ராமர் வந்து சார் இந்த மக்களுடைய மனங்கள்லேருந்து மாற்றவே முடியாது. மக்களுடைய மனங்கள்லேருந்து யாரையும் மாற்ற முடியாது சார். இந்த மதம் தான் சார், இந்து மதம் மட்டும்தான் சார் பகுத்தறிவாளர்கள் கூட வந்து தன்னுடைய மதத்தில் வச்சிருக்குது, புரியுதுங்களா? அவங்க பகுத்தறிவு பேசுகிறவங்களா இருந்தாலும் தன்னுடைய மதத்திலேயே வச்சிருக்குது. இதே இதே மாதிரி ஒரு பகுத்தறிவு பேசுகிறவங்கள ஒரு கிறிஸ்துவ மதத்தில் வச்சுக்க முடியுமா சார்?
அதாவது கிறிஸ்தவர்கள் வந்து கடவுள் மறுப்பாளர்களாக இருக்க முடியாது.
இருக்க முடியாது சார்.
ஓகே.
ஒரு இஸ்லாமிய மதத்தில் வச்சுக்க முடியுமா சார்?
ம். இல்ல, இஸ்லாம்ல வந்து அந்த மாதிரி பேச முடியாது, அதிக கட்டுப்பாடுகள் இருக்கு அப்படின்னு நானே கேள்விப்பட்டிருக்கேன்.
இல்லை சொல்லுங்க
ஆனா கிறிஸ்தவ மதத்துல எல்லாம் அப்படிலாம் எந்த பிரச்சனையும் இல்ல, ஏத்திசம் பேசலாம் அப்படிதான் சொல்றாங்க.
சார், சொல்ல சொல்லுங்க சார். போய் சார் இல்லைன்னு சொல்ல சொல்லுங்க சார். இங்கே மட்டும்தான் அதை பண்ண முடியும். ஏன்னா இந்த மதம் அனைத்தையும் அட உள்ளடக்கியது சார். அதனால் இவங்க இந்த இந்த மாநாடு bjp க்கு வெற்றி மாநாடு சார். ஏன்னா அவங்க போட்டு பேசுனது பூரா bjp பற்றி பேசியிருக்காங்க. அவங்க பண்ணின ஏதாவது ஒரு நல்லதை பற்றி பேசியிருக்காங்களா சார்? இந்த ரெண்டரை வருஷம் ஆட்சியில் ஏதாவது ஒரு நல்லதை பற்றி சார்? சிஎம் உட்காந்துட்டுக்கிறாருல சார், அவர் எந்திரிச்சு வேங்க வாசல் ஏங்க பண்ணலன்னு கேட்டிருக்காரா சார்? அந்த மாநாட்டில் கேட்கலாம்ல. தாழ்த்தப்பட்டவருக்காக ஆரம்பிச்ச கட்சி தானே சார் அது.
கேட்கலாம்.
வேங்கை வயல்ல ஏங்க ஒன்றரை வருஷம் ஆச்சு, ஏங்க இன்னும் கண்டுபிடிக்காம இருக்கிறீங்கன்னு கேட்கலாமா கேட்கக்கூடாதா?
கேட்கலாம்.
ஏன் கேட்கல ப்ரோ? என்ன சார் கொள்கையும் கோட்பாடு உங்களுக்கு? எல்லாம் இதே தான் ராஜ கண்ணப்பன் சொன்னதான் இங்கேயும் சீட்டுக்கு தான் எல்லாமே. வேற என்ன இருக்குது சொல்லுங்க சார்? இந்த மக்களை முன்னேற்றம்னு நினச்சிருந்தா விடுதலை சிறுத்தைகள் கட்சி இந்த மக்களுக்காக என்னைக்கோ போராடி இந்த மக்களை மீட்டிருக்கலாம் சார்.
ஆனா எல்லா போராட்டத்திலையும் அவங்க முன்னெடுக்கிறாங்க சார்.
இன்னைக்கும் சார் முன்னெடுக்கிறது வேற சார், அதை முடிச்சு வைக்கிறது பாரத பிரதமர் narendra modi அவர்கள்.
ம்.
இன்னைக்கு அம்பேத்கருக்காக இவ்வளோ அவர் அவர் வாழ்ந்த இடங்களை பூரா அருங்காட்சியகமாக மாற்றி இந்தியாவுடைய நினைவு சின்னங்களாக மாற்றி வச்சிருக்கிறது யார் சார்? அவருக்கு அவ்வளோ பேரும் புகழும் பண்ணி அவரை சிறப்பிச்சது யார் சார்? பிரைம் மினிஸ்டர் தானே, narendra modi அவர்கள் தானே.
ம்.
அப்புறம் இவங்க என்ன சார் பண்ணுறாங்க அவங்க சார்? இவங்க யாரை தலைவராக நினைக்கிறாங்களோ அவரை அவரை வந்து அவருக்கு உண்டான அங்கீகாரத்தை கொடுத்து அவர் அவர் வாழ்ந்த இடங்களையெல்லாம் இன்னைக்கு ஒரு புனித பூமியாக மாற்றி வச்சிருக்கிறார் சார் narendra modi அவர்கள். அதனால் இவங்க முழுக்க முழுக்க தாழ்த்தப்பட்டவருக்கு எதிரான கட்சி தான் விடுதலை சிறுத்தைகள். திமுகவும் அதே தான். ஓட்டுக்காக சார், ஓட்டுக்காக எல்லாத்தையும் பிரித்து வைப்பாங்க. ஆனால் பிரைம் மினிஸ்டர் ஓட்டுக்காக பார்க்கல. இன்னைக்கு ஓட்டு இல்லாமல் சார் நீங்கள் இவ்வளோ பேசுகிறீங்களா சார்? இந்தியாவுடைய குடியரசுத் தலைவர் யார் சார்? தாழ்த்தப்பட்டவர். இங்கே திமுகவில் கொடுக்க சொல்லுங்கள் சார், ஏன் கொடுக்க மாட்டேங்கிறீங்க சார்? சிஎம்மாக இருக்கிறீங்க சார் நீங்கள், மு க ஸ்டாலின் அவர்கள் சிஎம் ஆகிறார். க சார் கட்சியினுடைய தலைவர் பதவி கொடுக்க சொல்லுங்கள் சார்.
இல்ல, துணை பொதுச் செயலாளர் கொடுத்துருக்குறாங்க.
துணை பொதுச் செயலாளர் எங்களுக்கெல்லாம் தெரியும் சார் எப்படின்னு சார்.
இல்ல, இந்த மாதிரி நீங்க கொடுக்க சொல்லுங்க கொடுக்க சொல்லுங்கன்னு வந்து ஒரு துணை பொதுச் செயலாளர் பெரிய பதவி தான் சார்.
திண்ணையில் எங்களுக்கு உட்கார வைக்க தெரியும் சார். சார் சோபாவில் நாங்கள் உட்காந்துட்டு பிளாஸ்டிக் சேர்ல எங்களுக்கு உட்கார வைக்க தெரியும்.
அதை தான் பண்ணி காமிச்சிருக்காங்க
அப்படி என்னைக்கு பண்ணியிருக்காங்க? ஆராசா அவர்கள் அப்படிலாம் என்னைக்கும் அவமரியாதை பண்ணதை நான் பார்க்கல.
சார். ராஜகண்ணப்பன் அவர் எப்படி உட்கார வச்சார் திருமாவளவனையும் தெரியும். ஏன் உட்கார வச்சாருன்னு அந்த மீனவன்
இல்ல இல்ல நான் கட்சிக்குள்ள நடக்கிறத சொல்றேன். நீங்க வந்து திமுகவுடைய தலைவர் பதவி ஒரு தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்தவர் கொடுக்க முடியுமான்னு கேட்குறீங்க. தலைவர் பதவி கொடுக்கல தான். ஆனா ஒரு பெரிய கட்சி அந்த கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளர் பதவி கொடுத்துருக்காங்க, ஆராசா அவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்குங்கிறேன் நான்.
ஏன் சார் கட்சி தலைவர் கொடுக்கலன்னு கேட்குறேன். இத்தனை வருஷமா கட்சி தலைவர் பதவி ஏன் கொடுக்கல?
ம்
நம்ம இந்தியாவுடைய குடியரசு தலைவராக வச்சிருக்கிறோம் சார்.
இல்ல இதெல்லாம் வந்து நீங்க வந்து ட்விஸ்ட் பண்றதுக்காக கேட்குறீங்க அப்படின்னு ஆராசாவே சொல்லியிருக்கிறார் ஒரு இடத்துல. இந்த மாதிரி கேட்கறாங்க அப்படின்னா கட்சிக்குள்ள ஏதாவது பிளவு உண்டு பண்ணலாமா அப்படிங்கிற நோக்கத்தோட தான் ஏன் ஆராசாக்கு தகுதி இல்லையா அப்படின்னு கேட்பாங்க அப்படின்னு ஆராசாவே சொல்றாரு சார்.
சார் அவங்க கட்சி சார் அவ சார் என்ன சொல்கிறேன் சார், அந்த கட்சிக்கு உண்மையாலுமே சமூக நீதி இருந்ததுன்னா அவர் வரணும்னு நாங்கள் சொல்கிறோம், புரியுதுங்களா? அவரை வந்து அவர் வந்து எப்படி வேணால் பேசுவார். அவர் அவரும் பார்த்து பக்குவமாக தானே சார் பேசுவார். அவர் வந்து நானும் தலைவராக, அவருக்குள்ள சந்தோஷம் இருக்கும், நானும் தலைவராக வர்றேன்னு வெளியில் சொல்லுவாரா சார்? சமூக நீதி பேசக்கூடிய கட்சியில் ஏன் வரலன்னு கேட்குறேன். இதே வந்து ஆராசா வந்து எது வேற எதிர்கட்சியாக இருந்ததுன்னா எப்படி வேணால் பேசுவார், புரியுதுங்களா? இது வந்து அவருடைய பதவியை காப்பாற்றுக்கிறதுக்காக, அவர் எம்பி பதவியோ மற்றதெல்லாம் காப்பாற்றிக்கிறதுக்காக அவர் பேசுகிறார். முழுக்க முழுக்க சார் சமூக நீதிக்கு எதிரான கட்சிக்கு தான் அந்த ரெண்டு கட்சியும். bjp வளருது, அவர் ஜீரோன்னு சொன்னார், ஆல்ரெடி நாலு பேர் உள்ளக்கிறோம். இனி வரக்கூடிய தேர்தலில் பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு தொகுதியாவது கண்டிப்பாக ஜெயிப்போம் bjp. அப்புறம் வர ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஆளுங்கட்சியே bjp தான் சார். எங்கள் மாநில தலைவர் annamalai அவர்கள் தெளிவாகிறார். அவருடைய எண்மண் எண் மக்கள் நடைபயணத்தில் மிகப்பெரிய எழுச்சி, மக்கள் பெருவெள்ளமாக வர்றாங்க, அவரை கொண்டாடுறாங்க. இதெல்லாம் பொறுத்துக்கவே முடியல. அதனால தான் ஜீரோங்கிறாங்க. பேச பேச கட்சி வளர்ந்துட்டே இருக்குது, பர்சன்டேஜாக ஓட்டு கூட்டிகிட்டே இருக்குது. இன்றைக்கி பாருங்கள், நேற்று கூட கலசப்பாக்கத்தில் அவ்வளோ இளைஞர்கள் அந்த பள்ளிக்கூடத்துலேருந்து அத்தனை அந்த பசங்க மொத்த பேர் வெளியில் வந்து நின்றுட்டு தலைவரை பார்த்து அப்படி கை காமிக்கிறாங்க. இதெல்லாம் யாருக்கு சார் வரும்? ஒரு ஒரு தலைவரை பார்த்து கை கொடுக்கணும்னு அவ்வளோ பேர் நிற்கிறாங்க. பசங்க சால்வை வாங்கிட்டு வந்து, ஸ்கூல் படிக்கிற பசங்க சால்வை வாங்கிட்டு வந்து போடுறாங்க சார். இது இதுக்கு முன்னாடி வந்து ஸ்டாலின் இது மாதிரி பண்ணியிருக்காங்களா? எல்லாம் பெய்டு சார். இங்கே யாருக்காவது பிரியாணி போடுறோமா, யாருக்காவது வந்து கோட்டரை வாங்கி கொடுக்குறோமா, யாருக்காவது பஸ்ஸில் கூட்டிகிட்டு வரோமா? எதுவுமே கிடையாது. அதனால் வந்து சிறப்பாக இருக்குது, கட்சி வளருது. அதனால தான் அவங்க ரெண்டு பேரும் இப்போ மாநாடு போட்டு பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. பேசுவோர் பேசட்டும் சார். கண்டிப்பாக இருபத்தி ஆறில் bjp யோட ஆட்சி கண்டிப்பாக தமிழகத்தில் மலர்ந்தே தீரும்.
உங்களோட கருத்துக்களை பகிர்ந்துக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. pesu tamizha pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய RAZORPay லிங்கை கிளிக் பண்ணுங்க. அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.